Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த லோகோஸ் வார்த்தை ஒவ்வொரு நாளும் உங்களை நோக்கி தேடி வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை நான் கேட்க கேட்க நமக்கு அது நித்திய ஜீவனை கொடுக்கிறது. இந்த நாளிலும் ஒரு நித்திய ஜீவனை கொடுக்கிற ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 122ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன். ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன பொழுது எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன் என்று தாவீது சொல்லுகிறார். தாவீதுக்கு பாருங்க, ஒரு ராஜா, இந்த ராஜாவுக்கு மகிழ்ச்சி எங்க கிடைக்கும்னு அவன் நினைக்கிறான். இன்றைக்கெல்லாம் ராஜாக்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி எங்க? ஆடல், பாடல், கொண்டாட்டம், டான்ஸு, களியாட்டுகள், இதைத்தான் ராஜாக்கள் அரண்மனையில் வச்சிருப்பாங்க. மேக்சிமம் அவர்களுக்கு டைம் பாஸ் பண்றதுக்கு. இந்த நாள் அந்த நாள்லாம் அப்படிதான் இருந்தது. சோத்திரம். மனமகிழ்ச்சி ரொம்ப துக்கம்னா அவங்களுக்கு முன்பாக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு டீம் வந்து ஆடும். அதற்குன்னே சில டீம்களை உருவாக்கி வச்சிருப்பாங்க. மியூசிக் வாசிப்பாங்க. தூக்கம் வரலன்னா அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் செய்வாங்க. ஆனால் இந்த வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு ஒரே ஒரு மகிழ்ச்சி எங்கன்னா, ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன பொழுது என்று சொல்லப்பட்டது. தேவனுடைய ஆலயத்துக்கு போவார்கள் மனமகிழ்ச்சி. அப்ப மகிழ்ச்சி என்பது எங்கே இருக்கிறது? ரெண்டு விதமான மகிழ்ச்சி. ஒண்ணு இந்த உலக பிரகாரமான சிற்றின்பத்துல வருகிற மகிழ்ச்சி, இன்னொன்னு பேரின்பத்துல வருகிற மகிழ்ச்சி. அது ஆலயம், ஆவிக்குரிய வாழ்க்கையில வர்ற மகிழ்ச்சி. இது ரெண்டும் தான் இன்னைக்கு போட்டி போட்டுக்கொண்டே இருக்கு. எந்த மகிழ்ச்சியில மக்கள் செல்ல வேண்டும்? சந்தோஷம், சமாதானம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா எந்த விதத்துல பாருங்க, சந்தோஷம் உலக பிரகாரமா இருக்கு, அது அழிந்து போகக்கூடியது. இன்னொரு சந்தோஷம் இருக்கு, அது ஆவிக்குரிய பிரகாரமாய் அழியாது. அப்போ இங்க அதான் சொல்லப்பட்டிருக்குது, ஒரு மனமகிழ்ச்சி ஒரு மனிதனுக்கு, ஒரு ராஜாவுக்கு வந்துச்சாம். எப்ப வந்துச்சுன்னா ஆலயத்துக்கு போவோம். அவன் சொல்லும்போது சொல்றான், உலகத்துல எல்லா பாடல்கள், கீத வாத்தியங்கள் எல்லாவற்றையும் காட்டிலும் கர்த்தருடைய பிரகாரங்களில் தங்குகிற பிரகாரம் பாருங்க. பழைய ஏற்பாட்டுல ஆசரிப்பு கூடாரத்துல ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. ஆசரிப்பு கூடாரத்துல முதல்ல பிரகாரம், அதுக்கப்புறம் பரிசுத்த ஸ்தலம், அதுக்கப்புறம் மகாபரிசுத்தம். மகாபரிசுத்தம் யாரும் போக முடியாது. பரிசுத்தத்துல ஆசாரியர்கள் ஊழியம் செய்வாங்க. பிரகாரங்களில தான் ஜனங்கள் நிற்பாங்க. பிரகாரத்துக்குள்ள அவனுடைய ஆசீர்வாதம். அவன் என்ன சொல்றான், நான் உலகத்தில் உள்ள சந்தோஷங்களை காட்டிலும் இந்த பிரகாரத்துல போய் உட்கார்ந்திருக்கேன் பாருங்க, அங்கதான் எனக்கு மகிழ்ச்சி என்று சொல்றான்.
இன்றைக்கு அருமையானவர்களே, மகிழ்ச்சியை தேடி ஓடுகிற கூட்டங்கள்லாம் இருக்குது. அங்க போனா மகிழ்ச்சி கிடைக்கும், இங்க போனா சந்தோஷம் கிடைக்கும், அங்க போனா. ஆனால் இங்கே அவன் சொல்றான், என் அவர்கள் ஆலயத்துக்கு போவார்கள் கூப்பிட்ட போது எனக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. எப்படா ஆலயத்துக்கு போவோம், எப்படா ஜெபிப்போம், எப்படா கர்த்தரை பார்ப்போம், எப்படா வசனம் கேட்போம் என்கிற காரியம்தான் ஒரு உண்மையான மகிழ்ச்சி என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். இந்த நாட்களிலும் அருமையானவர்களே, நமக்கு எது மகிழ்ச்சியாய் இருக்கிறது? சொல்றேன். உலக காரியங்கள் மகிழ்ச்சியா இருக்குமானால் தேவனுடைய காரியங்கள் மகிழ்ச்சியா இருக்கா? சில ஆட்கள் பாருங்க, சர்ச்சுக்கு ஆண்டவர் தேடி போவாங்க, கொஞ்ச நாள் போவாங்க, அப்புறம் நின்னுடுவாங்க. சொல்றேன். ஏன்னா அவங்க தேடுற உலகத்தின் மகிழ்ச்சி அங்க கிடைக்காது. சிற்றின்பம் தேடுவாங்க, கிடைக்காது. அங்க பேரின்ப பாக்கியம். ஆனா அது உண்மையை அனுபவிச்சாங்கன்னா வெளியே போக மாட்டாங்க. இன்னைக்கு அநேகர் மகிழ்ச்சியை தேடி கிழக்கையும் மேற்கையும் வடக்கையும் தெற்கையும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆலயத்துக்கு போனா கிடைக்கும் அப்படிங்கிறதா. எந்த ஆலயத்துக்கு போறது? ஆலயம் நிறைய இருக்கிறதே, எங்க போறது? சோத்திரம். தாவீது சொல்ற ஆலயத்தம் என்ன ஆலயம்னா கர்த்தருடைய ஆலயம் என்று சொல்லும். தாவீது சொல்ற ஆலயம் கர்த்தருடைய ஆலயம். அந்த ஆலயத்துக்கு போனா எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் சொல்லி அவன் அறிந்திருந்தான். ஏனென்றால் அவனுடைய குற்றங்கள் குறைகள் பண்ணும்போதெல்லாம் கர்த்தர் அவனை விடுவிக்கும் போது, அவன்கிட்ட பேசும்போது, அவன் குற்றங்களை உணர்த்தும் போது அவன் அநேகமாக அந்த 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 சந்தோஷத்தை அவன் பெற்றுக்கொண்டான். 51ஆம் சங்கீதத்துல வாசிக்கும் போது ரட்சிப்பின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப தந்து என்று சொல்லுகிறான். ஒரு சந்தோஷம், மன மகிழ்ச்சி தேவனுடைய சமூகத்திலே அது ஆலயத்திலே கிடைக்குது என்பதை அறிந்திருந்தான். இந்த நாட்கள் அருமையானவர்களே, நாம் கிழக்கு மேற்கும் ஓடிக்கொண்டிருக்கிறோமா? ஒரு காரியம் நடக்கணும்னா எங்கெல்லாமோ போகிறோமே, யாரெல்லாமோ பார்க்கிறோமே. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகணும்னு சொல்லி நமக்கு முடிவு வந்திருக்கிறதா? அந்த எண்ணங்கள் வருகிறதா? எங்கே போனால் பாருங்க, ராயனுடைய ராயனுக்கு, தேவனுடைய தேவனுக்கு பாருங்க. இப்போ நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஊர்ல. நோய் என்றால் அது டாக்டரை பார்க்கணும், பேய் என்றால் யாரை பார்க்கணும்? பேய் ஓட்டுறவங்க பார்க்கணும். ஆனால் பேய் ஓட்டினா திரும்ப வந்துடும். ஆனா பேய் வராம இருக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. சோதரன் அந்த அந்த அங்கதான் அதான் தேவன் இயேசு குமாரன் உங்களை விடுதலையாக்கினார், மெய்யான விடுதலை உண்டாகும். அந்த விடுதலை பெற்றுக்கொள்ள ஆலயத்துக்கு போவார்கள். மன மகிழ்ச்சி. அப்ப இன்னைக்கு நமக்கு மகிழ்ச்சி எது? உலகத்துல அது வாங்கிட்டேன், இது வாங்கிட்டேன், அந்த செட்டு வாங்கிட்டேன், இதை வாங்கிட்டேன், அந்த நிலத்தை வாங்கிட்டேன், வீடு கட்டிட்டேன், மனமகிழ்ச்சி, நான் கல்யாணம் பண்ணிட்டேன், மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை காட்டிலும் மேலான மகிழ்ச்சி தேவ சமூகத்திலே இருக்கிறது என்பது எத்தனை பேர் அறிந்திருக்கிறீர்கள்? எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒருவேளை தெரியாம இருந்தா ஆண்டவர் சொல்றார், உங்களை அந்த மகிழ்ச்சியை தேவ சமூகத்திலே ஆலயத்தில் வைத்திருக்கிறேன், ஆலய பிரகாரங்களில் இருக்கிறது, தேவ சமூகத்தில் இருக்கிறது. இன்றைக்கு அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளணுமா? தாவீதை போல அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வாருங்கள். ஆமா, அப்படிதான் மன மகிழ்ச்சியா இருந்தேன், போனா பாருங்க, நான் கூட்டத்தோட போவோமே, நான் ஒன்றாய் சேர்ந்து ஆராதனை செய்வோமே என்று சொல்லி நடந்த கடந்த நாட்கள் எல்லாம் நினைத்து பார்க்கிற ஒரு சூழ்நிலைகள். இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் தூரமாய் போயிட்டீங்களா? ஆண்டவர் விட்டு தூரமா இருக்கீங்களா? மறுபடியும் வாருங்கள். கர்த்தர் உங்களை அழைக்கிறார், உங்களை அழைக்கிறார். ஆலயத்துக்கு வாருங்கள், ஆண்டவரை தேடுங்கள், கர்த்தருக்காக வாழுங்கள், சந்தோஷத்தை பெற்றுக் கொள்வீர்கள்.
அதை நீங்கள் ஏன் ட்ரை செய்யக்கூடாது? பண்ணி பாருங்க. கர்த்தர் கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிப்பார், குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் உலகத்தில் ஆயிரம் இருந்தாலும் அது பிரச்சனை முடிவுக்கு ஒரே ஒரு காரணம் தான். பாவம் இன்னும் கல்லறைக்கு அதிகமா இருக்கலாம், ஆனா கோவில் தேவனுடைய ஆலயத்துக்கு ஒரே ஒரு வழி, அந்த வழியில் போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, கர்த்தருடைய ஆலயத்துக்கு வாருங்கள் சொல்லும் போது, போவார்கள் சொல்லும் மன மகிழ்ச்சியா இருந்தேன்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் மகிழ்ச்சியா இருந்தேன்னு சொல்லி தாவீது சொன்னது போல இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகள் மகிழ்ச்சி உங்களுடைய தேவ சமூகத்தில் இருக்குது என்பதை அறிந்து புரிந்து நடக்க, அதுக்காக ஓடி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள மனமகிழ்ச்சி தேவ சமூகத்தில் கிடைக்குது என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யும். இந்த வார்த்தையை கேட்கிற சகல பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தாலே ஆசீர்வதிக்கிறோம். தேவ கிருபை ஆசீர்வாதம் தங்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த வல்லமைக்குள்ள மறைத்துக் கொள்ளுவீராக, இந்த மகிமைக்குள் மறைத்துக் கொள்ளுவீராக. அற்புதம் நடக்கட்டும். காலையிலே ஒரு பெரிய மனமகிழ்ச்சி விடுதலை ஆண்டவர் கொடுத்து இந்த பிள்ளை எல்லாரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தும் பாதுகாத்து இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உண்மையாகவே மனமகிழ்ச்சி தேவ சமூகத்தில் இருக்கிற ஆலயத்துக்கு போங்கள், ஆலயத்துக்கு போங்கள், கூப்பிடுகிற ஜனங்களோடு போங்க, ஆலயத்துக்கு போங்க, கர்த்தரை தேடுங்க. கர்த்தர் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை கொடுத்து ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.